இயக்குனரும் தயாரிப்பாளருமான சட்லவாடா ஸ்ரீனிவாச ராவ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரெக்கார்ட் பிரேக். இதில் நிகர், நாகார்ஜுனா, ரக்தா இஃப்தகர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரெக்கார்ட் பிரேக் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
இது என் ரெண்டாவது படம். நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த படம் எடுக்கிறப்ப. ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸாக நாங்கள் இந்த விஎஃப்எக்ஸ் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது படம் வந்து ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸாக நாங்கள் புஷ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய படமாக வேர்ல்டு வைட் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணுன்ட்டு நினைக்கிறோம். இந்த படம் 8 லாங்குவேஜில் நாங்கள் டப்பிங் பண்ணி வச்சுருக்கோம், இன்க்ளூடிங் தெலுங்கு, the original language. தமிழில் எங்களுக்கு இந்த படம் நிறைய ரீச் ஆகும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால தான் தமிழில் கட்டாயமாக நீங்கள்லாம் தமிழ் ஆடியன்ஸ் வந்து தியேட்டருக்கு போய் படத்தை பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி படம் பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா தான் விஎஃப்எக்ஸோட இந்த ரீ ரெக்கார்டிங் ஸ்கேல் பெரிய ஸ்க்ரீனில் தான் உங்களுக்கு அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் 2 பேரும் அனாதை பசங்களாக ஒரு சிட்டிக்கு வந்து காட்டிலேருந்து எங்கள் சக்தியை பார்த்து இவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜில் ரெஸ்லிங் பண்ண. ஸோ இந்த படம் ஒரு சோஷியல் மெசேஜ் கூட கொடுக்குறது ஏன் எப்படின்னா, அனாதை பசங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவங்க எந்த மேடைக்கு வேணாலும் ஏறலாம். So please grace us in the theatres for this film. Thank you.